ராமனுடைய புகழ் இன்றைக்கு உலகெங்கும் பரவி கிடக்கிறது என்று சொன்னால், அந்த ராமனுடைய புகழை கம்பன் பாடியதால் தான் உலகெங்கும் பரவி கிடக்கிறது. ராமனை இவ்வளவு சிறப்பாக வேறு யாராவது சொல்லி இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. கம்பன் தான் ராமனை கடவுளாக உயர்த்தி காட்டினான். ராமனுக்கு நிகர் ஒருவனும் இல்லை என்று சொல்லுகின்ற உயர்ந்த நிலையை ராமனுக்காக படைத்தான் கம்பன். குகனுடும் ஐவரானோம் என்று சொல்கிறான். நீ படகோட்டியாக இருந்தாலும் சத்திரியனான ராமனோடு சகோதரனாகத்தான் நீ பாவிக்கப்படுவாய். ஏன் என்று கேட்டால், எவன் உள்ளத்தில் நல்ல சிந்தனை இருக்கிறதோ, எவன் உள்ளத்தில் எல்லோரும் ஒன்று, எல்லோருக்கும் இந்த சமுதாயம் ஒன்று என்கின்ற சிந்தனை இருக்கிறதோ, அத்தனை பேரும் சகோதரர்கள் தான். எப்பொழுதும் இல்லாத ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமாக நம்முடைய கம்பன் கழகம் மிகச் சிறப்பாக இந்த விழாவை நடத்தி வருகிறது. இந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளில் இல்லாத சிறப்பு இந்த ஆண்டுக்கு இருக்கிறதாக நான் கருதுகிறேன். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? கடந்த காலங்களில் எல்லாம் கம்பன் எந்த ராமனை போற்றி புகழ்ந்தானோ அந்த ராமன் சிறைக்குள்ளாக மட்டும்தான் இருந்தான். இப்பொழுதுதான் தான் பிறந்த இடத்தில் ஒரு மகத்தான வீட்டை, கோயிலை தனக்காக கட்டி கொண்டிருக்கிறான். இது ஒரு ஐநூறு ஆண்டு கால போராட்டம். இந்த ஐநூறு ஆண்டு கால போராட்டம் ஏன் என்று சொன்னால் ஒரே ஒரு கருத்துக்குத்தான். அந்த கருத்து எது என்று கேட்டால், எனக்கு சொந்தமானதை யாரும் அபகரித்து விடக் கூடாது என்கின்ற உயர்ந்த கருத்துக்கு மட்டும்தான். ஒரு சொத்து அண்ணன் திருநாவுக்கரசருக்கு சொந்தமானது என்று சொன்னால், சிபிஆர் இன்றைக்கு ஆளுநராக வந்துவிட்டது என்று சொன்னதால் அதை திருநாவுக்கரசு அண்ணன் இடத்திலே இருந்து பறித்துக் கொள்வதற்கான அதிகாரம் இருந்தாலும் பறித்துக் கொள்வதற்கான உரிமை இல்லை என்பதை பறைசாற்றுவதற்குத்தான்.